إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பான் கொடுப்பது யார் மீதெல்லாம் கடமையாகின்றது? அவ்வாறு அது கடமையாக இருக்கும் என்றிருந்தால் நாட்டு சூழ்நிலைகளை கருதி குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை தனிப்பட்ட ஒருவருக்கு அல்லது பொது சேவைகளுக்கு அதனை நாம் செலவிட முடியுமா
என்பன பற்றியும் தெளிவுபடுத்துமாறு அடுத்ததாக Journey Of Life குழுமத்தினூடாக மற்றொரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹ், காலத்திற்கு தேவையான அவசியமான அழகான ஒரு கேள்வியாக இது காணப்படுகின்றது. இஸ்லாம் என்பது படைத்தவனால் வழங்கப்பட்ட வாழ்க்கை முறையாகும். ஒவ்வொன்றும் மிக பொருத்தமான அழகிய முறையிலே அதனை செய்வதற்கு எமக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கின்றது. அந்த வகையில் குர்பான் என நாம் சொல்லுகின்ற ஹஜ் பெருநாள் தினத்திலும் அதனையொட்டிய தினங்களிலும் அல்லாஹுக்காக நாம் அறுத்து பலியிடுகின்ற உலோஹியா என்ற இந்த அம்சம், முதலிலே இது கடமையானதா, கட்டாயம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியதா என்று கேட்டால் அப்படி கிடையாது. ஆம், நிச்சயமாக ஈதுல் அத்ஹா என்ற பெயரினால் சொல்லப்படக்கூடிய அறுத்து பலியிடும் பெருநாள் தினம், அந்த தினத்திலே இது முக்கியமான ஒரு சுன்னாவாக இருக்கின்றது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முதலிலே நாம் தொழுதுவிட்டு முதலாவதாக செய்கின்ற காரியம் அறுத்து பலியிடுவது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கின்றதோ உபஹியா கொடுப்பது மிகச்சிறந்த ஒரு சுன்னாவான அம்சமாகும். சஹீஹுல் புகாரியிலே ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணாவது இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸை நாம் பார்க்கலாம். இந்த விடயத்தில் கட்டாயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் காணப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு செம்மறி ஆடுகளை கொண்டு உதுஹியா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று நானும் இரண்டு செம்மறி ஆடுகளை கொண்டு உதுஹியா கொடுக்கின்றேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே முதலாவது உதுஹியா என்ற இந்த அம்சம் நபியுடைய முக்கியமான ஒரு சுன்னா, ஹஜ் பெருநாள் தினத்திலே செய்யப்படுகின்ற ஒரு சுன்னாவாகும்.
இது ஒவ்வொருவர் மீதும் கடமை என்பது கிடையாது. அதே நேரத்தில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற மிருகங்களை நாம் உதவியாக கொடுக்க முடியும் என்ற நிலையில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வழமையாக இரண்டு ஆடுகளை உதுஹியா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த தற்போது இலங்கை என்ற நாட்டிலே இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொண்டவர்கள் ஏதோ ஒரு ரீதியிலே, குறிப்பாக உதுஹியா விடயத்திலும் பெரும்பாலும் அதிலே மாடுகள் அறுத்து பலியிடும் போது மாட்டை தங்களது மார்க்க ரீதியில் மிக உயர்ந்த வணக்கத்திற்குரிய ஒரு படைப்பாக கருதுகின்ற நிலையிலே இந்த உதுஹியா என்ற சுன்னாவிற்குரிய நாம் செலவு செய்யும் பணத்தை தனி ஒருவருக்கு நாம் அல்லது பொதுவான ஏனைய காரியங்களுக்கு செலவிட முடியுமா என்றால் தாராளமாக முடியும். இஸ்லாத்திலே நன்மை தரக்கூடிய காரியங்கள் என்று வழிகாட்டப்பட்ட பல்வேறு விடயங்களுக்கு மத்தியில் இந்த உதுஹியா என்றும் என்பதும் ஒன்றாகும். உதுஹியா மட்டும்தான் நன்மை தரக்கூடிய செயல் அல்ல. அதேபோன்று இந்த உதுஹியா சம்பந்தமாக நபியின் பெயரால் போலியான அதன் நன்மைகளை அதிகரித்து சொல்லக்கூடிய பல செய்திகள் பதிவாகி இருக்கின்றன. அவை எதுவுமே உண்மையான ஹதீஸ்கள் அல்ல. இருந்தாலும் கவலைக்குரிய விடயம், நபியின் பெயரால் சொல்லப்படக்கூடிய போலியான செய்திகளையே அதிகமாக சொல்லுகின்ற எமது சமூகத்திலே உதுஹியா சம்பந்தமாகவும் பல்வேறு நபியின் பெயரால் உண்மையற்ற செய்திகள் சொல்லப்படுவதால் ஏனைய நன்மையான விடயங்களை கவனிப்பதற்கு பகரமாக உதுஹியாவுடைய விடயத்தில் வரம்பு மீறி அதனை செய்கின்ற நிலைமையை காணுகின்றோம். அதுவும் முக்கியமான ஒரு அம்சம், சில நன்மைகளை நாம் செய்யும் போது அதிலே பாதகங்கள் ஏதும் ஏற்படுமா என்பதை சிந்திப்பதும் உண்மையான முஸ்லிம்களானது முஸ்லிம்களினதும் குறிப்பாக இஸ்லாமிய தலைமைத்துவத்தின் கடமையாகும். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டார்கள். அப்படி இருந்தும் கூட காபத்துல்லா சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலாவது இலக்கத்தில் பதியப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸை இந்த இடத்தில் நினைவுபடுத்துவது மிகவும் பொருத்தமானதாகும். காபாவை பார்த்தவர்கள் அல்லது அது பற்றி தெரிந்தவர்கள் அதனோடு சேர்ந்து ஒரு சிறிய பகுதி ஹிஜ்ர் என்று சொல்லப்படும் ஒரு பகுதி சிறிய சுவரினால் மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் காபாவோடு அது சேர்க்கப்பட்டிருக்காது. இது காபத்துல்லாவோடு சேர்ந்ததா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியிடம் கேட்கின்றார்கள். நபி அவர்கள் ஆம் என்று சொல்கின்றார்கள். அப்படியானால் ஏன் காபத்துல்லாவோடு சேர்த்து அதனை கட்டிடமாக கட்டவில்லை என்று கேட்டபோது அவர்களுக்கு அத உமது சமூகத்தினர் குரைஷ் கோத்திரத்தை நபி அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அப்போது அவர்களிடம் செலவழிப்பதற்கு போதுமான பணம் இருக்கவில்லை, எனவே அதனை சுருக்கி விட்டார்கள் என்று நபி அவர்கள் சொன்னதும், தொடர்ந்து அதனுடைய வாசல் ஏன் உயர்வாக வைக்கப்பட்டிருக்கின்றது என்று கேட்டபோது, அது உங்களுடைய சமூகத்தினர் செய்த வேலை, அவர்கள் விரும்பியவர்களை உள்ளே விடுவதற்கும் அவர்கள் விரும்பியவர்களை தடுப்பதற்கும் வாசலை உயர்வாக வைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய சமூகத்தினர் ஜாஹிலியத்திலிருந்து புதிதாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்ற நிலை இல்லாதிருக்குமானால் அவர்கள் நாம் செய்யவிருக்கின்ற காரியத்தை பிழையாக நினைப்பார்கள் என்ற நிலை இல்லாதிருக்குமானால் இந்த காபாவிலிருந்து விடுபட்ட விடுபடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதி ஹிஜ்ர் என்று அந்த கட்டிடத்திற்கு உள்வாங்கப்படாமல் இருக்கின்ற பகுதியை அதனோடு நான் சேர்த்து விடுவேன். அதே போன்று உயர்வாக வைக்கப்பட்டுள்ள இந்த வாசலையும் நிலத்தோடு சேர்ந்ததாக ஆக்கிவிடுவேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த மக்கள் கூட காபாவை இடிப்பதை, அதிலே மாற்றம் செய்வதை அவர்கள் பிழையாக நினைத்து விபரீதங்கள் தோன்றிவிடுமோ என்பதை கருதி நபி அவர்கள் அவர்கள் விரும்பிய ஒரு விடயத்தை கூட செய்யாது தவிர்த்துக் கொண்டார்கள். இது ஒரு முக்கியமான அம்சம். அந்த வகையிலே இஸ்லாத்தை பிழையாக கருதக்கூடாது என்ற ரீதியில் நபி அவர்கள் உதுஹியாவிலே ஆடுதான் கொடுத்திருக்கின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான விடயம். அதே நேரத்தில் நன்மையான ஒரு காரியமாக இருந்தாலும் அதனை பிழையாக புரிந்து கொள்ளக்கூடாது என்று சில நன்மையான காரியங்களை தவிர்த்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு சிக்கலான நிலையிலே உதுஹியா மாடுகளை கொண்டு கொடுப்பது ஒரு சிக்கலுக்குரியது என்ற நிலை இருக்கும் என்றிருந்தால் அதனை தாராளமாக நாம் தவிர்த்து அதே போன்று அல்லது சில நேரங்களில் அதைவிட கூடுதலாக நன்மை தரக்கூடிய காரியங்களிலே, அது தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு உதவி செய்வதாக இருக்கலாம் அல்லது ஒரு பொது வேலையாக இருக்கலாம், தாராளமாக உள தூய்மையோடு நாம் செலவு செய்வோம் என்றால் இஸ்லாத்திலே முற்றிலும் அது அனுமதிக்கப்பட்டது. சில நேரங்களில் இவ்வாறு உதுஹியா கொடுப்பதிலே சிக்கல் இருக்கின்ற நிலையில் இது அல்லாத நன்மை தரக்கூடிய ஏனைய காரியங்களுக்காக அந்த பணத்தை நாம் செலவிடுவதென்றால் சில செயல்கள் இந்த உதுஹியாவை விட உயர்வான கூலிகளை கூட அல்லாஹ்விடம் எமக்கு பெற்றுத்தர முடியும். எனவே அந்த வகையில் உதுஹியா என்ற ஒரு நன்மையை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. குறிப்பாக அதனை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கும் என்றிருந்தால் அதனை விட நன்மை தரக்கூடிய, அதிலும் ஒரு குடும்பம் ஒரு தொழிலுக்கு அதற்கு நாம் உதவி செய்ய முடியும் என்றால், உதாரணமாக தொடர்ந்து அவர்களுடைய உணவு பிரச்சினை தீர்த்து வைக்க முடியும் என்றால் அப்படியான விடயங்களுக்கு செலவு செய்வது இந்த உதுஹியா கொடுப்பதை விட சில நேரங்களிலே அல்லாஹ்விடம் உயர்வானதாக அமையும். எனவே அதனை செய்வதில் நாம் எந்த தவறும் கிடையாது.